ஒரு சுவையான ஒரு நம்ம குளிர்பானம் சொல்லலாம், உடம்புக்கு நல்லதுன்னு சில விஷயம் அதுல இருக்கு. அதை சொல்லாவே ஒரு தண்டர் அப்படி சொல்ற மாதிரி சொல்லுவோம். கூட ஒரு ஜிகிரு சேர்த்துக்குவாங்க, ஜிகர்தண்டா. மதுரைனாலே ஜிகர்தண்டா மறக்க முடியாது. அதை வச்சு ஒரு படம் ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் ஒன்னு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பத்து வருஷம் ஆச்சு. மீண்டும் பிளாஷ்பேக் பிஜே உங்களுடன் ஜிகர்தண்டால இந்தியன் டேட்ல ரிலீஸ் ஆச்சு. அவ்வளோ சூப்பரான படம். அவ்வளோன்றது வார்த்தை கம்மி தான். அதை விட அதை விட அதுக்கும் மேல சொல்லுமே, நம்ம ஐ படத்துல ஒரு டைலாக் அதுக்கும் மேல அதுக்கும் மேல இன்னொரு சினிமா கனெக்ட் பண்ணி தான் சொல்லி ஆகணும். அதுதான் சினிமாவோட பவர். அந்த மாதிரி ஒரு சூப்பர் டூப்பரோட ஹிட்டு. பிளஸ் படத்துல ஒவ்வொரு விஷயமே நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா காட்சிகள், அந்த வசனங்கள், அந்த இணை கனெக்ட் பண்ற விதம் டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் பண்ணது. அதுவும் ரெண்டாவது படமே, முதல் படம் அப்படி பண்ணிட்டு இப்படி ஒரு படம் பண்ணும்போது அவருக்கு எவ்வளவு ஒரு கான்பிடன்ஸ், நம்பிக்கை. நம்ம மதுரையை கதை கலக்கமா தேர்ந்தெடுத்து அங்க ஒரு ஃபேமஸ் உலக புகழ்பெற்ற ஜிகர்தண்டா அதை பேரை வச்சு ஒரு படம் பண்றோம்னா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கதையில அமக்கலமா கொடுத்த படம். முதல்ல கிளைமேக்ஸ் சொல்லிடுறேன். கிளைமேக்ஸ்ல ஒருத்தர் வந்து ஒரு கேட்டை திறந்து உள்ள போய் உட்காருவாரு. அங்க அற்புதமா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பாட்டு, சினிமானா அதுக்குள்ள சினிமாக்குள்ள சினிமா, அருமையான பாட்டு, மலர்ந்து மலராத பாட்டு, அழகா சிறப்பா அதுல ஒலிக்கும். அதை பாடின உடனே ஒரு சீன் வரும், என்கவுண்டர் மாதிரி ஒரு சீன் நடக்கும் அப்படின்ற ரைட்டு வழக்கம் போல சில மாதங்களுக்கு முன் சில வருடங்களுக்கு முன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகும்னு படம் ஸ்டார்ட் ஆகும். ஒரு டைரக்டர் படம் பண்ண ஆசைப்பட்டு அவர் அவர் அவருடைய டிராவல் நடக்கிற விஷயம், அவர் ஃப்ரெண்டு மதுரையில் ஒருத்தர் அவரை உதவி நாடி போகும்போது அங்கே நடக்கிற விஷயம். அப்படி அப்படி இப்போ நம்ம அடுத்து கிளைமேக்ஸ் வந்துடுறேன். கிளைமேக்ஸ்ல ரெண்டு சீன் வரும். இந்த ஃபர்ஸ்ட் சீனோட கனெக்ட் வந்து அது ஒரு சினிமா ஷூட்டிங் போயிட்டு the great Vetrimaaran அவர்கள் அவர் டைரக்ட் பண்ற மாதிரி இவர் நடிக்கிற மாதிரி அது சீன் விளக்கம் வந்து சேர்ந்துச்சு அவங்களுக்கு புரிஞ்சிடும். அப்புறம் இன்னொரு பக்கம் என்ன நினைச்சா விஜய் சேதுபதி நடிக்கிறவர் நடிச்சிருப்பார், நன்றி, அதாவது ஸ்பெஷல் thanks அப்படின்ற மாதிரி சிறப்பு தோற்றுற மாதிரி. ஏன்னா பீசா படத்துல அந்த ஒரு குரூப் அந்த கனெக்ட் நலன் குமாரசாமி பண்ணாரு இல்லைங்களா, அவர் இதுல இந்த இந்த குரூப்ல ஒரு படம் பண்ணுற மாதிரி இவர் படத்துல ஒரு சீன் நடிகராக நடிச்சிருப்பார். அது ஒரு சூப்பர். விஜய் சேதுபதி எத்தனை பேர் கிடைக்குமோ தெரியல, அவ்வளவு சீக்கிரம் சினிமா நடிகராக நடிச்சிருப்பாரு. அவரை வந்து இவர் மிரட்டி தம் படத்துல நடிக்க வைக்கிற மாதிரி ஒரு மிரட்டல். இதுல அர்த்தம் வந்து எப்படின்னா, அடி உதவுற மாதிரி எதுவும் உதவாது அந்த டைலாகோட சேர்த்து பிரபல டைரக்டர் ஆயிடுவார் கார்த்திக் ரசித்தா கதாபாத்திரம். தாம் படத்துல நடிக்கணும்னு ஒரு மிரட்டல், அதுவும் வந்து அன்பான மிரட்டல் மாதிரி ஒரு அட ஒரு மிரட்டல் மிரட்டி நீ நடிக்கிற கண்டிப்பா நான் சொல்றேன், நீ நான் உன்னை வந்து உங்ககிட்ட வந்து கால் ஷீட் கேட்க வரல, நான் உனக்கு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி ஒரு பில்டப் பண்ணி உடனே ஒய்ஃபு கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி கையில் நடிக்க ஒத்துக்கிட்டாருமா, அதுவும் மீசை இல்லாத என் ஃபேன், என் ஒய்ஃப் உங்க ரசிகை, அவர் ஆசைப்படுறவங்க மீசை இல்லாம பார்க்கணும்னு. அப்போ அவருடைய ஒரு டைலாக் சொல்லுவாரு, நம்ம படத்தோட கதை என்ன சார், ஜிகர்தண்டா, அதாவது ஈவு இரக்கமே இல்லாத நடக்கிற ஒரு கொலை சம்பவம், வன்முறை சம்பவத்தை எதிர்த்து கதாநாயகன் போராடுற கதை. நல்லா இருக்கு சார் இந்த விஷயம், அதுக்கு நீங்க வந்து என்ன நடிக்க கூப்பிடுறீங்க, நான் நடிக்கணும், அதுவும் மிரட்டல் அந்த மாதிரி நம்ம அதான் ஆடியன்ஸ் அண்டர் நம்ம அண்டர்ஸ்டுட் சொல்லுவோம்ல, அழகா கொடுத்துருப்பாரு. இதை இதை விட சாட்டியடி வேற யாரும் அடிக்க முடியாது, இப்படிதான் நடக்குதுன்ற மாதிரி ஒரு விஷயம். அது ஒரு நிறைய பேர் சொன்னாங்க இப்படி மிரட்டி நடிக்க வைக்கிறாங்க இது சினிமா கற்பனைன்ற பேர்ல அது அப்படியே மறைஞ்சு போச்சு. அப்புறம் இன்னொரு பக்கம் வந்தோம்னா நிஜமான கதாபாத்திரம் படத்துல குமார், அந்த கதாபாத்திரம் வந்து ஒரு குழந்தை பேசி கூப்பிடும்போது அங்கிள்னு சொன்னோடனே இனிமேல் நான் உனக்கு அங்கிள் இல்ல அப்பான்னு சொன்னோடனே அதுக்கு ஒரு சின்ன விஷயம். அது ஏற்கனவே தளபதி படத்துல ஒரு விஷயம், அது கனெக்ட் பாருங்க. தளபதி படத்துல அவர் ரஜினி சார் ஃபேன் தான், அதுக்கு தெரியுமோ தெரியாதோ அப்படி ஒரு கனெக்ட் ஆயிருக்கு. தளபதி படத்துல ஒரு ஒரு கதாபாத்திரம் இறந்த உடனே அவர் மனைவி அந்த ஒரு ரவுடி வன்முறையால இருந்தவொடனே அந்த மனைவியை இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தியாகம் பண்ற மாதிரி ஒரு வாழ்க்கை கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் வரும். அந்த மாதிரி இந்த படத்துல தன்னால இறந்த ஒருத்தனோட மனைவி இவர் வந்து வாழ்க்கை கொடுக்குற மாதிரி அந்த குழந்தைக்கு அப்பா வர மாதிரி அற்புதமா முடிச்சிருப்பார் கதையை. இப்ப முதல்ல மெயின் கதைக்கு வருவோம். மதுரையில எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் பயமுறுத்துற ஒரு ரவுடிய ஒரு சினிமா கதாநாயகன் தன் கதைக்குள்ள எப்படி கொண்டு வரான், அவன் நடக்கிற விஷயங்கள் நடி செம்மடி முதல்ல வாங்குறது, அப்புறம் வந்து நடிக்க சொல்றது, அவர் மிரட்டி இவர் டைரக்ட் பண்ண சொல்லுவார், நான் தான் ஹீரோ, நான் தான் ப்ரொடியூசர், என் கதையை நீ பண்ணுன்னு சொல்லும் போது இவர் மறுக்கிறது, அதுக்கு வந்து கையை காலை உடைக்கிற மாதிரி உடைச்சி அடிப்படை அந்த சீன்லாம் சூப்பர் ஆக்ஷன், நீ பண்ற நீ நடிக்கிற அப்படின்ற மாதிரி நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்றது. அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டு ஏன் உன்னால பண்ண முடியாது பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு முக்கியமான கதாபாத்திரம் இந்த லெஜண்ட்னு சொல்லலாம், அவரை எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம், the great சங்கிலி முருகன். ஒரு கடைக்காரரா வந்து அவர் சொல்ற வசனம் எத்தனை பேர் கவனிச்சிங்களோ தெரியாது, நான் ரொம்ப கவனிச்சு ரொம்ப பாராட்டு டைரக்டர் அப்ப நான் எழுதுனேன், கடிதங்கள் எழுதுற மாதிரி இருந்தேன். அப்ப வலைதளம் அவ்வளோ இல்லை, ஆரம்பம் தான், நிறைய எழுதியிருக்கு. சினிமா அக்சஸ் அந்த புக்கு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சில புத்தகங்களை நான் குறிப்பிட்டு நாங்கள் எங்க ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல நாங்கள் சொல்லியிருக்கோம். என்னன்னா, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கிறவன் முதல்ல ஒரு வாய்ப்பை கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். அப்பயே ஒரு பிட்டு போட்டு பில்டப் பண்ணி எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு சீன் காமிச்சு அவாய்ட் பண்ணினா அப்படியே நீ உட்கார வேண்டியதுதான், கொஞ்சம் கடை கிடையாது. இருக்கிறத வச்சு நீ ஒரு வாய்ப்பு கிடைக்குதா அதை நீ ஜெயிச்சு காட்டு, உன் திறமையை அதில் காட்டு அப்படின்னு அவர் சொல்ற வசனங்கள்லாம் கம்மியா சொல்றேன், அழகா கோடிட்டு சொல்லுவாரு. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் இப்படி நடந்துச்சு, அதுக்கப்புறம் நான் பாட்டு குருவம்மா அவர் கதையை சொல்லி, குருவம்மா என் கதை தான், ஆனா தெரியாது எல்லாருக்கும், அது கதையா தான் கேட்பாங்க, நான் அப்படி கஷ்டப்பட்டேன், நீ அந்த தப்பு பண்ணாத, படம் பண்ணு. அந்த ஒரு வார்த்தைகள்லாம் அவர் சொல்ற விஷயம், அந்த மியூசிக் ஆர் ஆர் அழகா சைலண்டா போகும். அந்த பார்வைகள் ரெண்டு பேரும் பாக்குற பார்வை, சித்தார்த்த உடனே அந்த கார்த்திகை டைரக்ஷன் அதை ஏத்துக்கிட்டு அடுத்த சீனே போயிட்டு நான் உங்களுக்கு படம் பண்றேன்னு சொல்றதெல்லாம் சூப்பரா இருக்கும். அப்படி படம் பண்றேன்னு சொன்னோடனே அவங்களுக்கு நடிப்பு பயிற்சி கொடுக்கணும். அதுக்கு ஒருத்தர் சோமசுந்தரம் சூப்பரா வந்து கூத்துப்பற்ற சொல்லுவோம், நடிப்பு பயிற்சி சொல்லுவோம் இல்லையா, அவர் வந்து அவர் கத்துக் கொடுக்குற விஷயங்கள், அப்ப நடக்கிற காமெடி எல்லாம் தியேட்டர்ல அவ்வளவு கிளாப்ஸ், அவர் இவர் ரவுடிகளை இவர் அடக்கி வச்சு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி பண்றதெல்லாம் சான்ஸ். நடிப்புன்ற இவ்வளவு விஷயம் இருக்கு, சும்மா நடிப்பெல்லாம் தன்னால பண்ண முடியும், நீ கத்துக்கணும்னு சொல்லி கத்துக்கிறது ஒவ்வொரு கேரக்டருக்கு. அதுக்கப்புறம் ஒரு லிஸ்ட் எடுத்து முக்கியமா தன்னுடைய ஃப்ரெண்டுக்கே நடிக்க தெரியல ஊரணி சொன்னேன் இல்லையா, சதீஷ் கதாபாத்திரத்தை ஒதுக்கி விட அவங்க குரூப்ல வச்சு இவன் கொஞ்சம் நடிக்கிறான், யாரு பாபி சிம்மா கதாபாத்திரம் குமார், அவனை வச்சு நீ பண்ணலாம், ஆனா ரொம்ப எல்லாம் கஷ்டப்படாத, வேற ஏதாவது சீன் தான் கூடவே வந்து அடிச்சு ஒதிச்சு அவனுக்கு கத்து கொடுத்து நான் பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி வரும். அதுக்கப்புறம் படம் பார்த்தா டான் சொல்லலாம், ஒரு மிரட்டல் ரவுடி சொல்லலாம், அந்த ரவுடிய இப்படி ஒரு கதாபாத்திரம் பஃபூன் மாதிரி, பஃபூன்றது உயர்ந்த வார்த்தை, பஃபூன் இல்ல, அந்த மாதிரி ஒரு நகைச்சுவை கதாபாத்திரமா மொக்க குமார் சொல்ற மாதிரி அழுகினி குமாரா காமிச்சது. இவருக்கு அப்படியே பார்க்க பார்க்க கோவம் வரும், நமக்கு பயந்தாண்டா ஆயுதம், ஆனா நம்மளை வந்து இப்படி மொக்க பண்ணிட்டானே அப்படி. ஆனா தியேட்டர் ஃபுல்லா ரசிச்சு கிளாப்ஸ், படம் சூப்பர் ஹிட் சூப்பர் ஹிட்னு உடனே வேற மாதிரி போகும். அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இவர் எப்படி ஒத்துப்பாரு சொல்லி காட்டும்போது பார்த்தா சார்லி அவருடைய the great அவருடைய கார்ட்டூன் ஒன்று ஓடிட்டு இருக்கும் படத்துல, சிங்கம் அந்த ஒரு கார்ட்டூன், அது கவனிச்சு பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் தான் இவர் முடிவு பண்ணுவார், ஏன் இப்படி பண்ற, இப்படிதான் அவனை பண்ணணும், ஒரு வில்லனை வச்சு ஒரு ரவுடியை வச்சு ஏன் நகைச்சுவை பண்ண முடியாதா அப்படின்ற மாதிரி தான் நான் எடுத்த முடிவுன்னு சூப்பரா இருக்கு. அதான் சினிமாக்குள்ள ஒரு சினிமா, அது இவ்வளவு விஷயங்கள் ஜிகர்தண்டால உள்ள அடங்கி இருக்கு. அந்த விதத்துல ரொம்ப சந்தோஷம். இன்னொன்னு அதை ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு ரவுடிசம் வேணாம், அவன் மனசு மாறுறது, நடிகனா மாறுறது, அவனுக்குள்ள ஈரம் இருக்குன்ற விஷயம், அப்புறம் அந்த பொண்ணு கல்யாணம் பண்றது. இதை விட முக்கியமா ஸ்பெஷல் பாராட்டு, அதுவரையில் அவனிடம் பேசாத அவங்க அம்மா அந்த காட்சியை பார்த்துட்டு, டே குமார தண்ணி குடுற அம்மாக்கு அப்படின்ற மாதிரி எவ்வளவு அந்த கண்ணிலேயே அந்த அது விளக்கெல்லாம் கிடையாது, அந்த சீன்லேயே மொத்தம் புரிஞ்சிடும். கட் பண்ணி கட் பண்ணி ஷார்ட் வரும். டெத்துக்கு பண்ணி அங்க பாராட்டு கிடைக்கும். சும்மா கடமைக்காக அழுதுட்டு அப்புறம் இவரை பாராட்டுறது. அப்புறம் சொல்லுவான் அந்த கூட நம்ம சவுந்தரகுமார் நடிச்சிருப்பாரு, அவரும் சிறப்பு தன்னுடைய கதாபாத்திரம் பண்ற மாதிரி. என்ன ரொம்ப ரவுடி ரவுடி பேர்லாம் சத்துவன் யாருமே கிடையாது பாருங்க, அவர் அவரும் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, நாம தானே பேசிக்கிறோம் பயம் பயம் சொல்லி, அதெல்லாம் இல்லைண்ணே வாழ்க்கை வேறண்ணே, அந்த ஒரு லெசன் கொடுக்குற மாதிரி வன்முறை வேண்டாம், ரவுடியா வாழ வேண்டாம்ன்ற மாதிரி இப்படி லைட்டா அப்படி டச் பண்ணி, அதான் சினிமா லைட்டா சொல்லுவாங்க சொல்லுவாங்க இல்லையா, சொல்றதை கரெக்டா சொல்லணுன்ற மாதிரி அதுலயும் அற்புதமா பண்ணப்பட்ட படம் தான் Jigarthanda. Super duper hit. Lakshmanan கதாபாத்திரம் கொஞ்சம் எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க, ஒரு சேலையை திருடுற மாதிரி கதாபாத்திரம் ஏன் வருதுன்னு. அப்புறம் அப்படியே சமாதானம் பண்ணிட்டு கொஞ்சம் வருத்தப்பட்டு போயிட்டு அப்புறம் சண்டை கடைசியில இவ்வளவு லவ் பண்றவங்க எப்படி சேர மாட்டேன்னு சொல்லிட்டு நமக்கு சீனா காம விளக்கம் காமிச்சிருப்பாங்க. ஒரு சீனா சொல்லிட்டு இருப்பாங்க, அவதான் லவ் ஒரு கல்யாணம் பண்ணிட்டா சொல்லிட்டு அதுக்கு ஒரு கதாபாத்திரம், அதை வந்து இவர் பண்றது முறை பொண்ணுன்னு சொல்லிட்டு பண்றது இப்படி போகும். முக்கியமா பாட்டு, கிணத்துக்குள்ள ஒரு பாட்டு, டன் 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 சந்தோஷ் நாராயணன் அவங்க team Karthiksubburaj super duper hit. Pandi நாட்டு ஆரம்பிச்சு பாட்டு பட்டைய கலப்பின பாட்டு, எல்லாரும் இப்ப கூட ஃபங்க்ஷன்ல டான்ஸ் ஆடுற பாட்டு, அந்த பாட்டை மிஸ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி டான்ஸ் அந்த பாட்டுல இருக்கும். மியூசிக்கோட சேர்ந்து வந்து இசை கருவிகளை இசையமைச்சு எல்லாரும் உற்சாகமா கொண்டாடுற பாட்டு. மண் முக்கியமா டைரக்டர் சார் அவங்க அப்பா ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாரு, அதுக்கும் பாராட்டுக்கள். அவர் அவருடைய ஆசை நடிக்கணும்னு சொல்லிட்டு அது யாரும் இன்டர்வியூ சொல்லியிருக்காரு. இந்த படத்துல ஒரு சீன் நிறைய படத்துல பண்ணியிருக்காரு, இந்த படத்தை ஸ்பெஷலா ஒரு விஷயமா பண்ணியிருப்பாரு, அதுக்கும் பாராட்டுகள். அப்புறம் வந்து ஜிகர்தண்டா அப்படி சொல்லும் போதே நம்ம அடுத்த பாட்டு படத்தையும் சொல்லி ஆகணும். ஒரு செகண்ட் நீங்க கவனிச்சிருப்பீங்க, மறக்க முடியாத ஒரு ஜீவராசி, நம்மெல்லாம் அதுவும் கணத்துல பெருசு. அந்த ஜீவனுக்காக அடுத்த படம் மாதிரி வந்து வேற விதத்துல ஒரு சாட்டை அடி. முக்கியமா ஜிகர்தண்டா டூ ஏன் இப்ப சொல்றேன்னா நவம்பர் மாசம் தான், அது அப்புறம் பேசலாம், இருந்தாலும் இப்ப பேசிடுறேன். ஏன்னா படம் வந்து ஒரு வருஷம் இன்னும் ஆகல, ஆக போகுதுன்ற மாதிரி. ஆனா படம் super duper hit. Jagan first double டக்கர்ன்ற மாதிரி. முக்கியமா வந்து வனத்துல வனம் எவ்வளவு முக்கியம், அந்த வனத்துல யானைகள் எவ்வளவு முக்கியன்றதை அற்புதமா கோடிட்டு காட்டிருப்பாரு. அதுக்கு டைரக்டா சொல்லாம சினிமா மூலியமா ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து சினிமா டைரக்டர் நிஜமான ஒரு ரவுடி கிட்ட வந்து கதைக்களத்துக்கு போயிட்டு அது மதுரை ஒர்க் அவுட் ஆன மாதிரி இந்த படத்துல அந்த ஒரு டைரக்டரா ஆசைப்படுறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அதை எடுத்து ஒரு பெரிய விஷயம், சவாலான ஒரு விஷயம். முக்கியமா சூப்பர் ஸ்டார் பேர்லாம் அதுல வரும். ஆனா சொல்றாரு இன்டர்வியூல அவர் சொல்லியிருக்காரு, ஏன்னா அப்ப எழுபத்தஞ்சு தானே அபூர்வ படம் வந்துச்சு, அப்ப சார் வந்துட்டாரு, கருப்பான ஒரு ஹீரோ வந்தோடனே எல்லாருக்கும் எப்படி கருப்பு ஜெயிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எல்லாம் வந்துச்சு. இல்ல இல்ல சினிமாவுக்கு நடிப்பு தான் முக்கியன்ற மாதிரி அது வேற மாதிரி பேசப்பட்டு பாராட்டப்பட்டு அதனால நான் அப்படி பண்ணன்றது அற்புதமா சொல்லிப்பாரு. ராகவா லாரன்ஸ் அவர் கதையின் நாயகன் நடிச்சு, எஸ் ஜே சூர்யா மிக மிக தன்னுடைய நடிப்பு ராட்சசன் சொல்றாங்க, அரக்கன்றாங்க, அதெல்லாம் விட வேற தன்னுடைய கதாபாத்திரம் அவர் சினிமால ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அவர் பண்ற விஷயம் அந்த படத்துல வந்து அற்புதமா நடிச்சிருப்பாரு. ஒரு சினிமாவால என்னடா செய்ய முடியும் என்னடா செய்ய கேட்கறவங்களாம் அந்த படம் சாட்டை அடிதான். அவருடைய பிளாஷ்பேக்ல வர சீன் சூப்பரா இருக்கும். அதை வச்சு ஒரு கேமரா எடுத்து போயிட்டு ஒரு ரவுடி, அதுல போலீஸ் ஒரு ஒரு அற்ப ஆசை, ஒரு அரசியல்வாதி ஆசை, அதை பயன்படுத்த அவன் தம்பி வச்சு செய்யற அராஜகம். அங்க வந்து ஒரு ரவுடியை இது மாதிரி பண்ணணும், என்கவுண்டர் பண்ணணும், இல்ல கொலை பண்ணணும், அதுக்கு ஒருத்தரை பயன்படுத்த சினிமாக்காரனை பயன்படுத்தலாம் சொல்லிட்டு அவர் அனுப்புறது. ஆனா இவங்க நினைச்சது மாறா வேற அங்க நடக்கிறது. தவறுகளுக்கு யார் தான் காரணம் கண்டுபிடிக்கும் போது பார்த்தா யானை இஷ்டத்துக்கு ஒருத்தர் கொன்னுட்டே இருப்பான், யானையால் ஆபத்துன்னு சொல்லிட்டே இருப்பான். அதுக்கு வந்து ஒரு சின்ன பிளாஷ் வச்சு அந்த யானைக்கு நமக்கு சாபம் வந்து யானை வந்து நம்ம விடாதுன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேரக்டர் பயப்படுறது, அதெல்லாமே சரியா பேலன்ஸ் பண்ணி அந்த யானை மூலியமாவே அவங்க வாழ்த்துக்கள் பெற்று, அதான் முக்கியமான கட்டத்துல ஒரு யானை பிரசவம், அந்த தாய் யானையை குட்டி போடுறது காப்பாத்துற ஹீரோ, அதனால அது கண்ணுல தண்ணி வந்து ஆனந்த கண்ணி, அதெல்லாம் சிஜி தான் பண்ணிருக்காங்கன்னா வந்து மனசுல டச் பண்ற விஷயங்கள், டச் பண்ண விஷயங்கள். அதுக்கு வந்து இதுக்கப்புறம் நான் அவர் மனசு மாறி சினிமா ஒரு பக்கம் பிளஸ் எல்லாத்தையும் நல்லது செய்யணும் ஒரு பக்கம்ன்றது அந்த வில்லன் கதாபாத்திரம், அவர் பேரே வித்தியாசமா இருக்கும், அவர் மாறி தன் குரூப்போட சேருது. முக்கியமா தேனி முருகன் இந்த படத்துல சூப்பரா நடிச்சிருப்பாரு முக்கியமான கதாபாத்திரத்துல, அது ஒரு பக்கம் நல்ல விஷயம். எஸ் எஸ் சூர்யா மறுபடியும் அவர் தான் பாராட்டணும் ஒவ்வொரு சீனுக்கும் ஒரு ஒரு அதான் இந்த படத்துல வந்து ஆ குமார் படம் பேர் எப்படி பாபி சிம்மா கதாபாத்திரத்தை குமார் கதாபாத்திரம் மொக்க பண்ற மாதிரி இதுல வந்து இவரு அந்த ரவுடியை வேலை வாங்குறது, மிரட்டுறது, நடி நடிப்புனா இப்படி இருக்குன்ற சொல்லி இதெல்லாம் சூப்பரா இருக்கும். அதுல ஒரு விஷயம் அரசியல்வாதிங்க பண்ற சதி, அதுவும் பெண் கதாபாத்திரம் முதலமைச்சரா வந்து முதல்ல அப்படியே நல்லா நடிச்சு திடீர்னு ஒரு சீன்ல செருப்பு எடுத்தாதான் அதுக்கு வந்து அடிச்சு இப்ப நாங்க இத்தனை வருஷமா கனவு கண்டு அது எல்லாத்தையும் கோட்டை விட்டுட்டீங்களா சொல்லிட்டு பயமுறுத்துறது, அப்புறம் வந்து கோவப்பட்டு சொல்றது, இன்னும் டைம் இருக்கு ஒன்னும் கவலைப்படாதீங்க, எல்லாம் இருக்கிற இடம் தெரியாம அழிச்சிருவோம் அப்படின்னு அழிக்கும் பொழுது ஒரு சாட்சியா நிற்கிறது நம்ம தமிழ் சினிமால ஒரு டைரக்டர் பண்றது. அப்ப பண்ண விஷயம் கதையை கற்பனையா சொன்னது சூப்பரா இருக்கும். அதை வந்து ஒரு பொட்டி மட்டும் எந்த அளவுக்கு முடியுமோ டெக்னாலஜி ஹெல்ப் பண்றது, ஒரு பிலிம் ரோலை மட்டும் பத்திரமா பாதுகாத்து எல்லா ஊருக்கும் வேற படம் போகும், ஒரு தியேட்டர்ல மட்டும் இந்த படம் ஓடி உண்மையை உலகத்துக்கு சொல்லி அதனால வர மாற்றம் எவ்வளவு ஒரு விஷயம். அந்த இதுவும் தங்களுடைய மரணம் வந்து அதுதான் எங்க வாக்குமூலம்னு சொல்லிட்டு சூப்பர் அப்படியே நமக்குலாம் உடம்பு வேற மாதிரி தான் ஆச்சு. அதுலயும் ஒரு தியாகம், இந்த படத்துல ஒரு தியாகம் பண்ண மாதிரி பல நாள் பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்து அவர் குழந்தைய தான் காப்பாத்திட்டு அதுக்கு ஒரு விஷயம் பாட்டு செம்மைட்டு அதே சந்தோஷ் நாராயணன் அந்த டீம் அந்த சக்சஸ் பண்ணி கொடுத்த ஜிகர்தண்டா டூ டபுள் டக்கர் பேரை வச்சுட்டு எல்லாருமே ஆஹாவும் யாரும் குறை சொல்லல, சூப்பரா இருக்கு சார் படம், சூப்பர் சார் அப்படின்னு தான் பாராட்டினாங்க. முதல்ல பார்த்தவங்க, ரெண்டாவது வாட்டி பார்த்தவங்க, மீண்டும் ரிப்பீட் ஆடியன்ஸ் இந்த படத்துக்கு. ஆக மொத்தம் ஜிகர்தண்டா பேருக்கு இவர் சொந்தக்காரர் மாதிரி தான் ஆயிருக்காரு இந்த கிரேட் கார்த்திக் சுப்புராஜ் அவர். இப்ப அடுத்த படம் சூர்யா சார் வச்சு பிரம்மாண்டமா பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஷூட்டிங் பண்ணி இப்ப தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அதுக்கும் சேர்த்து நம்ம இப்போ அட்வான்ஸா நம்ம six twenty four YouTube channel சார்பாக பாராட்டுறோம். வாழ்த்துக்கள்.